திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் பல நூல்களில் உமையம்மை காணும்படி சிவபெருமான் திருக்கூத்து ஆடுகின்றான் என்று பார்த்துருப்போம். இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, சிவன் செய்யக்கூடிய கூத்தை உமை காணுவது என்பது சிவனது செயலை உயிர்களிடத்தில் சேர்க்கக்கூடிய செயலை அம்மா செய்கிறாங்க அப்படிங்கிறது பொருள். அதாவது நம்மளோட உடல், கருவி முதலியெல்லாம் நம்ம ஒரு செயலை செய்கிறதுக்கு நம்ம உடம்பும் இந்த கை கால் அதாவது கருவிகள் எல்லாம் நமக்கு உதவுது. அது மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம உடம்பு இயங்கி நம்ம அந்த செயலை ஒரு இடத்துக்கு போக முடியுது. நாம் ஒருத்தருக்கு ஒரு பொருளை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கை இயங்குது, அதனால நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த செயல் நடக்குது. இப்படி உடம்பும் கருவியும் உதவுனாலும் இந்த செயலை நாம் செஞ்சோம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதுபோல் இறைவன் செய்யக்கூடிய செயலுக்கு அவனது சக்தி, அந்த சக்தி தான் தனு கரணம் முதலிய எல்லாமா இருந்து நான் செயலை செய்ய முற்றுவிக்குது. நங்கையினால் நாம் அனைத்தையும் செய்கிறோம், அதுபோல் நங்கையினால் இறைவன் அனைத்தையும் செய்கின்றான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நங்கை என்பது நம் கை அப்படின்னு ஒரு பிரித்தோம். பின்னால் இருக்கிற நங்கை என்பது பெண், அதாவது இறைவனது சக்தியை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கும். இறைவனே செயலை செய்பவனாக சக்தி அதனை முற்றுவிக்கும் துணையாக உள்ளதைத்தான் இந்த பாடல் காமிக்குது. எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பாள். அப்படி இறைவன் எப்படி இரு இருக்கானோ அப்படித்தான் அவனோட சக்தியும் இருக்கும். ஞானத்தை உணர்த்தி வீடு அளித்தல் இறைவனது செயல். அந்த செயலை சக்தியே உயிர்களோட உடனாய் நின்று செய்யக்கூடியதாக இருக்குது. முதல்ல அது திரோதான சக்தியாக இருந்து மலங்களை செயல்படுத்தி இந்த உயிர்களை அந்த வழியிலேயே செலுத்தி பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் இப்படி மாறி மாறி வந்து இருக்கக்கூடிய சக்தி கடைசியில் அந்த உயிர்கள் பக்குவப்பட்ட பொழுது அது அருள் சக்தியாக மாறும். இந்த திரோதான சக்தி எல்லா உயிர்களிடத்துலையும் ஒரே மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு உயிரும் பக்குவ நிலை வேறுபாடு இருக்கிற காரணமாக அந்த உயிரின் நிலைக்கு ஏற்ப வெவ்வேறு வகையாக நின்று அவற்றை செலுத்தி அதோட அறியாமையை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி படிமுறையில் வளர்த்து வருது.
ஒரு கை குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கிறது இருக்கும் பொழுது அந்த நோய்க்கான மருந்தை நேராக அந்த குழந்தைக்கு கொடுக்க முடியாது. அதனோட தாயானவள் அந்த மருந்தை சாப்பிட்டு அவள் கொடுக்குற அந்த பால் மூலமாக அந்த குழந்தைக்கு மருந்து கொடுப்பா அப்படின்னு குமரகுருபரர் சொல்கிறாரு. பாலுன் குளவி பசுங்குடர் பொறாதென நோயின் மருந்து தாய் உண்டாங்கு என்பது போல் இந்த திரோதான சக்தியான தாய் இந்த செயலை தான் நம்ம அந்த உயிர்களுக்கு அறியாமையை போக்குறதுக்காக போக்கி அறிவு உண்மையான மெய்யறிவு விளங்க வைக்கிறதுக்காக இந்த செய்கிறா. இந்த மெய்ய அறிவை ஒரே நேரத்தில் மொத்தமாக கொடுத்தா அந்த உயிர்கள் அதை ஏற்றுக்கிற முடியாது. அந்த உயிரின் பக்குவ குறைபாடு அதற்கு காரணமாக இருக்குது. அதனால் உலக நுகர்ச்சியாகிய இந்த பால் வழியாக மெய்யுணர்வை கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி அந்த உயிரினுடைய அறியாமையை போக்கி படிமுறையில் உணர்த்துவா. இதை கூத்த பெருமான் பக்கத்தில் இருந்து ஆடலை அந்த காணக்கூடிய அம்மை சிவகாமவல்லி அதன் பயனாக நமக்கு அந்த ஞானத்தை உயிர் உயிர்களுக்கு அந்த பக்குவ நிலைக்கு ஏற்ப ஊற்றா. அதைத்தான் பாசப்பற்றை அறுத்து உணர்வை வளர்த்து வரும் தாயாய் இருந்து நமக்கு உயிர்களுக்கு அறிவுறுத்துகிறா. அதைத்தான் ஆடல் காணும் அம்மை அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தராசன் ஐயா சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.